சிவன் உங்களை நேரடியாக அழைக்கிறார். இன்றைக்கு இந்த வீடியோ உங்களிடம் வந்தது சாதாரணமாக இல்லை. இதை நீங்கள் தேடி வரவில்லை, இந்த வீடியோதான் உங்களை தேடி வந்திருக்கிறது. காரணம், இன்று சிவன் உங்களை நேரடியாக அழைக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நீங்கள் உள்ளுக்குள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். நான் சரியான பாதையில் தானாயிருக்கிறேன். என்னுடைய முயற்சிகள் ஏன் இப்படி தடைபடுகிறது? எனக்கு நல்லது எப்போது நடக்கும்? நான் தனியாக இருக்கிறேனா? என்ற எண்ணங்கள் உங்களை அமைதியில்லாமல் செய்திருக்கிறது. இந்த எண்ணங்களுக்கே இன்று சிவன் பதில் சொல்ல வந்திருக்கிறார். நீங்கள் இப்போது கேட்கிற இந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் ஏற்கனவே ஒரு அசைவை ஏற்படுத்தியிருக்கும். ஏனென்றால் சிவன் பேசும்போது அது காதுகளுக்கு மட்டுமல்ல, ஆத்மாவுக்கு நேரடியாகச் சென்று சேரும். நீங்கள் கடந்த காலத்தில் செய்த ஒவ்வொரு முயற்சியும் வீணாகவில்லை. நீங்கள் விழுந்த நேரங்களும் தோற்றதாக நினைத்த தருணங்களும் அனைத்தும் உங்களை இன்றைய நிலைக்கு கொண்டு வரத்தான் நடந்தது. அதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம், ஆனால் சிவன் அதை முழுமையாக அறிந்திருக்கிறார். நீங்கள் தாங்கிய வலி யாருக்கும் தெரியவில்லை. வெளியில் நீங்கள் சிரித்தாலும் உள்ளுக்குள் சுமந்த பாரம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சில நேரங்களில் நீங்கள் யாரிடமும் சொல்ல முடியாமல் தனியாக அழுதிருக்கலாம். கடவுளே, எனக்கு ஏன் இப்படி என்று நீங்கள் மனதுக்குள் கேட்ட அந்த ஒவ்வொரு கேள்வியும் சிவன் காதில் விழுந்திருக்கிறது. அதற்கான பதில்தான் இந்த செய்தி. சிவன் உங்களை சோதிக்கவில்லை, உங்களை உருவாக்கிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் தாங்கிய பொறுமை, நீங்கள் கற்றுக்கொண்ட அமைதி, நீங்கள் வளர்த்து கொண்ட சக்தி, இவையெல்லாம் சாதாரண மனிதருக்கானவை அல்ல. அதனால்தான் உங்கள் பாதை எளிதாக இல்லை. எளிதான பாதையில் சென்றவர்கள் எளிதாக மறைந்து விடுவார்கள், ஆனால் நீங்கள் நிலைத்து நிற்க வேண்டியவர். அதனால்தான் சிவன் உங்களை மெதுவாக ஆழமாக உருவாக்கிக் கொண்டிருக்கிறார். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் தொடங்குகிறது. அது வெளியில் உடனே தெரியும் மாற்றமாக இருக்காமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் உள்ளத்தில் அமைதி வர ஆரம்பிக்கும். காரணமில்லாமல் பயந்த மனம் மெதுவாக தைரியத்தை கற்றுக்கொள்ளும். தேவையில்லாத எண்ணங்கள் விலகும். சில மனிதர்கள் தானாகவே உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகுவார்கள். சில புதிய வாய்ப்புகள் எதிர்பாராத நேரத்தில் உங்களை தேடி வரும். இதெல்லாம் தற்செயல் அல்ல. நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் மிகவும் பாதுகாக்கப்பட்டவர். உங்களுக்கு எதிராக நடந்த விஷயங்கள் உங்களை பாதுகாக்க உதவியிருக்கிறது. உங்களை விட்டுச் சென்றவர்கள், உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை மதிக்காதவர்கள், அவர்கள் இல்லாமல் போனதால்தான் இன்று நீங்கள் முற்றிலும் உடைந்து போகவில்லை. அதை இப்போது நீங்கள் உணர முடியாமல் இருக்கலாம், ஆனால் விரைவில் புரிந்து கொள்வீர்கள். சிவன் சொல்கிறார், இனிமேல் நீ உன்னை சந்தேகிக்க வேண்டாம். நீ எடுத்த முடிவுகளெல்லாம் தவறானவை இல்லை. அந்த நேரத்தில் உன்னால் முடிந்த சிறந்த முடிவுகள்தான் அவை. இன்று நீ பின்னால் பார்த்து குறை சொல்லிக் கொண்டிருப்பது உன் வளர்ச்சியின் ஒரு அடையாளம். அதனால் உன்னை நீ தண்டிக்காதே, உன்னை நீ மன்னித்துக்கொள். உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டதற்காக நீ வருத்தப்பட்டாய். ஆனால் அந்த கதவுகள் திறந்திருந்தால் நீ இன்று இருப்பதை விட அதிக வலியில் இருந்திருப்பாய். அதனால் சிவன் சில விஷயங்களை உன்னிடமிருந்து விலக்கினார். அது தண்டனை அல்ல, அது பாதுகாப்பு. நீ புரிந்து கொள்ளும் நாள் விரைவில் வரும்.
இன்று சிவன் உன்னை நேரடியாக அழைக்கிறார் என்றால் அது ஒரு உறுதியான அறிகுறி. நீ தனியாக இல்லை, நீ மறக்கப்பட்டவன் இல்லை. உன் நேரம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன் உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அவசரம் வேண்டாம், ஒப்பிடல் வேண்டாம். பிறர் வாழ்க்கையை பார்த்து உன் மதிப்பை குறைத்துப் பார்க்காதே. உனக்கு கிடைக்க வேண்டியது உன்னை கண்டுபிடித்தே தீரும். அதை தடுக்க யாராலும் முடியாது. சில நேரங்களில் தாமதம் இருக்கும், ஆனால் மறுப்பு இல்லை. சிவன் கொடுப்பது தாமதமாகலாம், ஆனால் அது நிரந்தரமாக இருக்கும். இன்று இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தை தொட்டிருந்தால் அது சிவன் உன்னுடன் பேச ஆரம்பித்து விட்டார் என்பதற்கான அறிகுறி. இனிமேல் நீ எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு முடிவிலும் ஓர் அமைதி இருக்கும். அந்த அமைதிதான் சிவன் உன்னோடு இருப்பதற்கான சான்று. நீ இதுவரை பார்த்ததை விட நல்ல நாள்கள் உனக்காக காத்திருக்கிறது. சந்தேகம் வந்தால் இந்த வார்த்தைகளை நினைவில் வைத்துக்கொள். இன்று சிவன் உன்னை அழைத்திருக்கிறார் என்றால் உன் வாழ்க்கை இனிமேல் பழைய மாதிரி இருக்காது. உங்கள் உள்ளம் இப்போது கேட்கத் தயாராக இருக்கிறது. காரணம், நீண்ட காலமாக அடக்கி வைத்த உணர்வுகள், சொல்ல முடியாத ஆசைகள், வெளியில் காட்ட முடியாத வலிகளெல்லாம் இப்போது விடுபட விரும்புகிறது. அதற்கான அனுமதியைத்தான் சிவன் இப்போது உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் கடந்த நாட்களில் அனுபவித்த குழப்பம், தூக்கமின்மை, தனிமை எல்லாம் ஒரு மாற்றத்திற்கு முன் வரும் அமைதியின்மை. பழையது உடைந்து புதியது உருவாகும் நேரத்தில் மனித மனம் இப்படித்தான் நடந்து கொள்கிறது. அந்த மாற்றத்தின் மையத்தில் இப்போது நீங்கள் நிற்கிறீர்கள். உடைப்பு இல்லாமல் உருவாக்கம் நடக்காது. சிவன் உங்களிடம் ஒன்று தெளிவாகச் சொல்லுகிறார். நீ இதுவரை நம்பியவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் போனது உன் தவறு இல்லை. நீ அதிகமாக உண்மையாக இருந்தாய், அன்பாக இருந்தாய், பொறுமையாக இருந்தாய். இந்த உலகம் எல்லாருக்கும் அந்த அளவுக்கு தயாராக இல்லை. அதனால் நீ உடைந்தாய். ஆனால் அந்த உடைப்பு உன்னை பலவீனமாக மாற்றவில்லை, உன்னை ஆழமாக மாற்றியது. உன் வாழ்க்கையில் நீ கேட்ட சில விஷயங்கள் உடனே கிடைக்கவில்லை என்பதற்காக நீ உன் பக்தியை, உன் நம்பிக்கையை சந்தேகிக்க வேண்டாம். சில ஆசைகள் தாமதமாக கிடைக்க காரணம் அவை கிடைக்கும்போது நீ அதை தாங்கும் அளவுக்கு வலிமையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக. நீ இன்று கேட்டதை ஐந்து வருடங்களுக்கு முன் பெற்றிருந்தால் அது உன்னை காயப்படுத்தியிருக்கும். ஆனால் இப்போது அது உன்னை உயர்த்தும். இனிமேல் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தானாகவே சரியாக ஆரம்பிக்கும். நீ அதிகமாக முயற்சி செய்யாமல் இருந்தாலும் சில வாய்ப்புகள் கதவை தட்டும். உன் உள்ளம் அமைதியாகும் தருணங்களில் பழைய நினைவுகள் வந்து தொந்தரவு செய்யலாம், அது இயல்பானது. ஆனால் அவை உன்னை மீண்டும் இழுத்துச் செல்ல வரவில்லை, நீ எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்பதை நினைவூட்ட வருகிறவை. சிவன் உன்னை அழைக்கிறார் என்றால் நீ இன்னும் பெரிய பொறுப்புக்கு தயாராக இருக்கிறாய் என்பதற்கான அடையாளம். அது பணமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், ஆன்மீக வளர்ச்சியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது உன்னை விரிவாக்க வருகிறது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களை நீ எல்லோரிடமும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அமைதியாக பார்த்துக்கொள். சிவன் உனக்குச் சொல்லும் கடைசி விஷயம் இதுதான். நீ தாமதமாக வரவில்லை, நீ தவறான பாதையிலும் இல்லை. உன் பயணம் உனக்கான நேரத்தில், உனக்கான வேகத்தில் சரியாகத்தான் போய்க் கொண்டிருக்கிறது.
உன்னை நம்பு. உன் அனுபவங்களை மதிக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை இனிமேல் மெதுவாக ஆனால் உறுதியான முறையில் மாறும். இன்று சிவன் உன்னை அழைத்ததன் காரணம் அதை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்க்கை ஒரு புதிய நிலைக்கு வரும். கடந்த காலத்தின் பிழைகள், தோல்விகள், வலிகள் அனைத்தும் உன்னை உருவாக்கும் கருவியாக மாறும். நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு சவாலும் உன் உள்ளத்தை வலுவாக்கியது. சிவன் உன்னை பார்த்து உன்னிடம் நேரடியாக பேசுகிறார். இது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்தச் செய்தியை கேட்டதற்கு நன்றி.